எல்லாமே சேல்ஸ்க்குள்ள ஃபிஷ்ஷு.
ரேட் கம்மியாக இருக்கு, ரேட்டு கம்மியாக இருக்குல்ல?
ம் விடோ ஃபிஷ்ஷா? விடோவா?
ஆ, அங்கே பாருங்க.
சரி, வேணாம், விட வாங்குவோம். ம் எல்லாமே க கம்மியாக இருக்குது பேர். ஆ மீன் தொட்டி விற்பனைக்கு. ஃபிஷ் டேங்க்லாம் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸாக இருக்குது. லேடிஸ் பேக்ஸ் இங்கே நிறையா வச்சுருக்காங்க. மாஸ்க்லாம் வச்சுருக்காங்க. Mask cap, glass, இங்கே Plastic items வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் டாய்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. Home appliances, kids item, home wares, plastic items. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பிளாக் plastic items.
அது ஒரு ஒரு கப்பை பொறுத்து.
அந்த கடைசியில் வச்சுருக்கீங்களா பெரிய கப்பு?
எழுபது, நாற்பது, முப்பது, எண்பது.
ம் ம் ஓகே. இந்த porulkatchi ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது?
ம் இப்போ அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு.
எவ்வளோ நாள் ஆகுது?
சட்டியை தூக்கி வந்து விட்டது.
ஓகே. அப்புறம் இதில் என்ன இருக்குது? ஓகே, இங்கே ஒரு selfie stand வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் தனியாக இருக்குது. ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸுக்கும் தனியாக சார்ஜஸ் பண்ணுறாங்க. இங்கே கிட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்குள்ளது எல்லாமே நிறையா இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த இடத்துலலாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். கத்தியை பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்குண்டான அமைப்பு தான் இங்கே நிறையா வச்சுருக்காங்க. செல்ஃபி நீங்களாகவே எடுத்துக்கலாம். போஸ்டர்ஸ்லாம் தெரியுதா? இன்னும் நிறையா போஸ்டர்ஸ். இருபத்தி மூணாம் புலிகேசிலேருந்து கரடியிலேருந்து எல்லாமே இங்கே ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. இங்கே பால்ஸ் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் கடை இங்கே ஒன்று வச்சுருக்கு. இங்கே நிறைய கேம்ஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸில் நீங்கள் எத்தனை பால் போடுறீங்களோ அந்த நம்பர்ஸ்லாம் கால்குலேட் பண்ணி எந்த நம்பர்ஸ் அவங்க வருதோ அந்த பொருளை இங்கே கொடுத்துருவாங்க. அதான் இந்த கேமோடைய இம்பார்ட்டன்ஸ்.
இது சும்மா ஆட்டினா உங்க ஆட்டம் இங்க ஒரு எப்படி போகுது பாத்தியா? சும்மா.
கிட்ஸுக்குள்ளே பிளேயிங் உள்ள எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. இந்த மாதிரியான ட்ரெயின், ட்ராகன் ட்ரெயின், கார், சுற்றி வர்ற காரு, எல்லாத்துக்குமே டிக்கெட்ஸ் இருக்குது. இங்கே நிறையா ஸ்நாக்ஸ் இருக்குது. உள்ள இந்த மவு மோட்டார் பைக் சர்க்கிளில் ப்ளே பண்ணுவாங்களே அது இருக்குது. முடிஞ்சால் நான் இங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஷோஸ் வச்சுருக்காங்க. த்ரீ டி தியேட்டர்ஸ் இங்கே இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக த்ரீ டி தியேட்டர்ஸ் இருக்குது.
பேய் வீடுன்னு ஒன்று வச்சுருக்காங்க, பனி உலகம் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே சார்ஜஸ் பண்ணுறாங்க. த்ரீ டி தியேட்டர்ஸ், பேய் வீடு இருக்குது. அது இல்லாமல் பனி உலகம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஷோ டைம் வந்து four thirty to nine thirty வரைக்கும். என்ட்ரி ஃபீஸ் தனியாக ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் சார்ஜஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் சார்ஜஸ். ரோலர் கோஸ்டர் வச்சுருக்காங்க, மேலே சுற்றி வர அந்த ராட்டனம் வச்சுருக்காங்க. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ண டைமில் இருக்குது. அதனால் இது வந்து ஜூன் முப்பது வரையும் வச்சுருக்குறாங்க. இது இப்போ ரீசெண்ட் டைமில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. ஸோ எல்லாமே மினி ட்ரெயின்ஸ் வச்சுருக்காங்க. மேலேயும் பார்க்குறது இங்கே ட்ரெயின் தான், இங்கேயும் உள்ளது ட்ரெயின் தான். ஸோ இது எல்லாமே இந்த ஜம்ப் ஜம்பிங் பண்ணுறதுக்கு ஒன்றா வச்சுருக்காங்க, ராட்டெல்லாம் வச்சுருக்காங்க. யாருமே போகல, ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் மக்கள் யாரும் வரல. நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக என்ட்ரி ஆனோம். மேபி இதுக்கெலாம் ஒவ்வொன்றுக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. Minimum fifty rupees, hundred rupees, hundred fifty. இதெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்குது இங்கே. இந்த பகுதியில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பகுதியில் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் எக்ஸலண்ட்டாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஜெனரேட்டர் பவர் வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனால் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லா டிக்கெட்ஸ் வந்ததுக்கப்புறம் தான். ஸ்விங் வச்சுருக்காங்க. ஓகே, நீங்கள் இங்கே ஃபிஷ் சேல்ஸ் பண்ணுறாங்க, அக்வேரியம் ஃபிஷ் சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே அக்வேரியம் சின்ன வா வாட்டர் பாண்ட் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கான சின்ன அக்வா வாட்டர் பார்க், சின்னதாக வாட்டர் ஃபன்னிங் இங்கே வச்சுருக்காங்க. சின்ன போட் மாதிரி வச்சுருக்காங்க கிட்ஸ் உள்ளது. கிட்ஸ் ட்ரெயின் ட்ராக்ஸ்லாம் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. இங்கே எதுவுமே நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி பார்க்கல.
ரைட்டா?
ம்
லெஃப்ட் போடு.
வேஸ்டடா, இரே வேஸ்ட் பண்ணிடாதடா சகி.